முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் முப்பத்தி ஏழு, சீர்க்கை வனப்பு என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் கூறுகிறார், முருகனுடைய அழகிய திருவடிகளில், திருவடி தாமரையில் உன் மனத்தை செலுத்து, உன் மனத்தை திருத்தி அந்த பாதங்களில் இருத்தி வை, அதுவே உனக்கு நன்மையை தரும், அதுவே உனக்கு அழகாகும் அப்படிங்கிறார். அதே சமயத்தில் முருகனை குறிப்பிடுற போது அவன் வள்ளியை பார்க்க வந்தபோது வேங்கை மரமாக ஆனதையும், தவ சந்நியாசி வேடம் போட்டதையும், கடைசியில் வள்ளிக்கு திணைப்புனத்தில் தன்னுடைய சுயரூபத்தை காட்டியதையும் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். இப்போது பாட்டை பார்ப்போம். சீர்க்கை வனப்பு மலர் வேங்கையானவன் செஞ்சிலையோர் சீர்க்கை வன புனித தவவேடன் திணை வளைக்கும் சீர்க்கை வனப்புனமதுரு காட்டிய சேய் தமிழ்நூர் சீர்க்கை வனப்பு நிமிர் சடையோன் மகன் சிற்றடிக்கே. சொற்பிரிவை பார்த்தோன்னா, சீர்க்கை வனப்பு மலர்வேங்கையானவன் செஞ்சிலையோர் சீர்க்கை வன புனித தவவேடன் திணை வளைக்கும் சீர்க்கு ஐவன புனமது உருக்காட்டிய சேய் தமிழ்நூல் சீர்க்கு ஐ வன புல் நிமிர் சடையோன் மகன் சிற்றடிக்கே. இந்த பாடலில் முதல் ரெண்டு வார்த்தை சீர்க்கை வனப்பு அப்படிங்கிறத க பாடலின் கடைசியில் பயன்படுத்தணும். சீர்க்கைனா மனசு திருத்துவது, வனப்புனா அது அழகானது, மனம் திருந்துதல் அழகானது அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் கொண்டு போகணும். கடைசி வரியில் சொல்கிற போது சிற்றடிக்கே சீர்க்கை வனப்பு அப்படின்னு முடிக்கணும். மலர் வேங்கையானவன்லேருந்து ஆரம்பித்து பார்த்தோன்னா, மலர் வேங்கையானவன் செஞ்சிலையோர் சீர்க்கை வன புனித தவ வேடன். வேங்கை, வேங்கைனா இந்த இடத்துல வேங்கை மரம், மலர் பூக்கள் நிறைந்த வேங்கை மரமாக மாறியவன் அது முருகன். வள்ளியை பார்க்க வந்தபோது வள்ளி நடுக்கமுற தன்னுடைய உறவினர்கள் குறக்கூட்டத்தை கூப்பிடும்போது அந்த இடத்திலேயே வேங்கை மரமாக மாறி நின்றான். அந்த நிகழ்ச்சியை இந்த இடத்துல சொல்றார். மலர் வேங்கையானவன் செஞ்சிலையோர் சீர்கை வன புனித தவவேடன். செஞ்சிலையோர் செம் சிலை, சிலைனா இந்த இடத்துல வில், சிறந்த வில்லை உடைய அந்த மலை வேடர்கள் சீர், சீர்ங்கிறது இந்த இடத்துல சந்தேகப்பட்ட போதும் கை கோபித்தது போதும் வன புனித தவ வேடன் முருகன் தவ வேஷத்தை மேற்கொண்டு ஒரு துறவி போல காட்சியளித்தான். வள்ளி பிராட்டியை பார்க்க வந்தபோது முதல் தடவை வேங்கை மரமாக மாறி நின்றான். அடுத்த முறை அந்த குரக்கூட்டத்தினர் மலையில் இருக்கிற வேடர்கள் முருகனை சந்தேகித்து பார்த்தபோது அவன் உடனே ஒரு தவ துறவியாக வேடமிட்டு கொண்டான். அதை தான் இங்க சொல்றார், புனித தவ வேடன் வன வனத்தில் அந்த காட்டில் தவ வேடம் போட்டான். திணை வளைக்கும் சீர்க்கு ஐவன புனமது உருக்காட்டிய சேய். திணை வளைக்கும், திணைனா திணை புனம், வளைக்கும் காவல் காக்கின்ற. திணை வளைக்கும்னு சொல்கிற போது வள்ளி பிராட்டி திணை புனத்தை தானே காவல் காத்துட்டு இருந்தா. அவன் சீர்க்கு அப்படின்னு கொடுக்குறாருங்க. முன்ன சொன்ன மாதிரி நிறைய சமஸ்கிருத பதங்களை மாற்றி இந்த கந்தரந்தாதியில் பயன்படுத்தியிருக்கிறார். அதில் ஸ்ரீ அப்படின்னு சொன்னோன்னா லக்ஷ்மி தேவியை குறிக்கும். இது சீர்க்கு அப்படின்னு சொல்கிற போது லக்ஷ்மி தேவியின் பெண்ணான வள்ளி பிராட்டிக்கு ஐவன புனம், ஐவனம்னா மலை நெல், திணை தான் இந்த இடத்துல. குறிஞ்சி நிலத்திற்கான நெல் வந்து திணை. அந்த ஐவனம் புனம் அந்த காட்டில் வயலில் அது உருக்காட்டிய சேய். தான் உண்மையாக யார் முருகன் என்பதை வெளிப்படுத்தி கொண்டான். திணைப்புனத்தில் வள்ளிக்கு முதலில் வேடமிட்டு வந்திருந்தாலும் வேங்கை மரமாக நின்றாலும் தவ சந்நியாசியாக நின்றாலும் கடைசியில் வள்ளிக்கு தன்னுடைய உண்மையான உருவத்தை காட்டியவன், அந்த திணை புனத்தில் உருக்காட்டியவன் அந்த சேய் அவன் முருகப்பெருமான். தமிழ் நூல் சீர்க்கு ஐ. தமிழ் நூல், தமிழ் நூல்னா இந்த இடத்துல இயற்றமிழ். அந்த இயற்றமிழ் கவிதைகள்லாம் எழுதுகிற போதும் சில இலக்கணங்களுக்கு உட்பட்டு வரும். அந்த இலக்கண வகைகளில் கிட்டத்தட்ட முப்பது வகையான சீர்கள் இருக்குது. அந்த முப்பது வகையான சீர்களையும் பயன்படுத்தி தேவார பாடல்கள் பாடியவர் திருஞான சம்பந்தர். ஆகவே திருஞான சம்பந்தரை இந்த இடத்துல சொல்கிறார் சீர்க்கு ஐ. ஐனா இந்த இடத்துல தலைவன். தமிழில் தமிழ் நூல்களில் தமிழ் பாடல்களுக்கு தேவையான சீர் எல்லாவற்றையும் பயன்படுத்தி தேவார பாடல்கள் பாடிய சம்பந்த பெருமானே வந்து செந்தமிழ் கடவுள் முருகனே தான். ஏன்னா அருணகிரிநாதர் சம்பந்த பெருமான் வேற முருகன் வேறன்னு நினைக்கிறது இல்லை. இங்கே சொல்கிற போது தமிழ் நூல் சீர்க்கு ஐ, அந்த ஞான சம்பந்த பெருமானாக வந்த முருகப்பெருமானே அவன் வன புல் நிமிர் சடையோன் மகன். வனம்னா கங்கை, புல்னா அருகம்புல். இந்த கங்கை அருகம்புல் இரண்டையும் நிமிர் சடையோன் ஜடாமுடியில், நீண்ட ஜடாமுடியில் அணிந்திருப்பவன் அவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய மகன். தமிழுக்கு கடவுளாக இருப்பவன் அவன் சிவபெருமானுடைய மகன். அவனுடைய சிற்றடிக்கே, அவனுடைய அழகிய சிறு பாதங்களுக்கு, அவனுடைய பாதங்களுக்கு சீர்க்கை வனப்பு, அதில் சேருவதே, அதில் நினைப்பதே, அந்த பாதங்களை நினைந்திருப்பது, அந்த பாதங்களை நினைத்து மனத்தை திருத்தி கொள்வதே அழகாகும். இறைவனுடைய பாதங்களை இடைவிடாமல் நினைக்க வேண்டும். இறைவனுடைய பாதங்களை, முருகப்பெருமானுடைய சிறிய பாதங்களை தன்னுடைய மனதில் இருத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.